இந்த RaththaSuththi பானத்தை எப்படி சாப்பிடுறதுன்னு கேட்டீங்கன்னா, காலையில நூறு எம்எல் லேசாக சூடு செய்யப்பட்ட தண்ணீரில் இருபது எம்எல் RaththaSuththi பானம் கலந்து சாப்பிடுவதற்கு அரை மணி நேரம் முன்பு சாப்பிட வேண்டும். இதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்க அரை மணி நேரம் கழிச்சு நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஒருவேளை சில பேருக்கு அல்சர் அல்சர் இருக்கிறவங்களுக்கு இது இஞ்சி எல்லாம் போட்டிருக்கு இல்லைங்களா, அது உள்ள போகும்போது எரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அல்சர் இருக்கிறவங்க மட்டும் சாப்பிட்டு முடிச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடணும். மற்ற எல்லா நபர்களும் சாப்பிடுவதற்கு முன்பு அரை மணி நேரம் முன்பு சாப்பிடலாம். இது சின்னவங்க, பெரியவங்க, பெண்கள், வயதானவர்கள் எல்லாருமே சாப்பிட வேண்டிய ஒரு அருமையான பானம். இது எல்லாருமே சாப்பிடலாம். எனவே RaththaSuththi பானத்தை நீங்களே செய்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை இந்த RaththaSuththi பானம் உங்களுக்கு தயாரிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நீங்க அம்மி தற்சார்பு சந்தையில வாங்கிக்கலாம். ஏ A M M I A dot காம்ல போய் RaththaSuththi பானம் டைப் அடிச்சீங்கன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆன்லைன் மூலமா பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு RaththaSuththi பானம் வேணும்னு சொல்லி நீங்க கொரியர் மூலமா நீங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு RaththaSuththi பானம் வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில வாங்குங்க. இப்படிக்கு healer baskar.